இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி.
திருவள்ளுவர் கல்வியின் சிறப்பை உணர்த்துவதற்காக கல்வி, கல்லாமை, கேள்வி என்று மூன்று அதிகாரங்களை வகுத்திருக்கின்றார். கற்க, கற்கவில்லை என்றாலும் மற்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்பாயாக என்கிறார். அதேபோன்று கல்லாமல் இருப்பதும் ஒருவனுக்கு இழிவை தரும் என்ற கருத்திலே கற்கவில்லை என்றாலும் மற்றவர்கள் சொல்லுகின்ற நீதி கருத்துக்களை நீ கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய காதுகள் பயனுடைய காதுகளாக கருதப்படும். நீ எவ்வளவு நூல்களை கற்று அறிந்த சான்றோனாக இருந்தாலும் கற்று அறிந்தார் சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்டால் நீ கற்ற கல்வி மேலும் சிறப்பு பெறும் என்பது குறளின் கருத்து. எனவே மற்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களையும் கேட்டு மிகுந்த புலமையுடையவர்களாக திகழ்வீர்களாக.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.